Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, palazzo pant எப்படி கட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு மெஷர்மெண்ட் இல்லாமல் அளவு துணி வச்சு எப்படி பேண்ட்டு கட் பண்ணுறதுன்னு ரொம்ப ஈஸியாக பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பேண்ட்டு கட் பண்ணுறதுக்கு துணியை எப்படி மடித்து போடணுன்றதை பார்த்துடலாம். துணியை நம்ம மடித்து போடும்போது மடிப்பு பக்கம் palazzo பேண்ட்டுக்கு மேலே வர மாதிரி வச்சுக்கோங்க. இங்கே இப்படி துணியை ஃபோல்ட் பண்ணுறது, இந்த மடிப்பு பக்கம் வந்து இப்படி மேலே வர மாதிரி வச்சுக்கோங்க. நம்மளை பார்த்த நம்மளை பார்க்கும்போது அந் இந்த ரெண்டு ஃபோல்டும் நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ கிளாத்தில் இந்த நாலாக வர ஃபோல்டும் மேல் பக்கம் இருக்கிற மாதிரியும், இந்த ரெண்டு ஃபோல்டு வர பக்கம் நம்ம பக்கம் நம்மளை பார்த்த மாதிரி இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இதை வச்சுக்கிட்டு நம்ம இப்போ மேலே எலாஸ்டிக் வைக்க போகிறோம். அதுக்காக ரெண்டு இன்ச் மார்க் பண்ணி நம்ம லைன் போட்டுக்கலாம். இது வந்து மேல் எலாஸ்டிக் இருக்குது, நம்ம மடித்து தைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இப்போ அளவு துணி எடுத்து நம்ம இப்போ லைன் போட்டோம் இல்லையா, அது மேலே வைக்கணும். இந்த துணியோட ஃபோல்டர் வந்து இந்த ரெண்டு ஃபோல்டு. இப்போ லைன் போட்டதுக்கப்புறமா அளவு துணி எடுத்து அந்த லைன் மேலே வச்சு நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி வச்சு இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ லென்த்து வந்து நான் கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்திருக்கேன், ஏன்னா அவங்க பேண்ட்டு கொஞ்சம் லென்த்தாக கேட்டிருந்தாங்க. அதனால் இந்த துணி கிளாத்தோட ஃபுல் லென்த்தும் எடுத்துக்கலாம். ஃபுல் லென்த்தும் எடுத்துக்கிட்டே இங்கே கொஞ்சம் லைன் கரெக்டாக வர்றதுக்காக இந்த பிசுரை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பாட்டம் மடித்து அடிக்கிறதுக்கு இங்கே இந்த அளவுக்கு லைன் போட்டுக்கிறேன், ஒரு இன்ச் அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இடுப்பு வந்து எலாஸ்டிக் வச்சுருக்கு. நம்ம எலாஸ்டிக் இப்படி இழுத்து பிடிச்சி மார்க் பண்ணிக்கோங்க. அப்படி வரலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த லைன்லேருந்து நம்ம ஒரு இன்ச் தள்ளி இப்போ நம்ம இதுக்கு இங்கே மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதில் இங்கே ஸ்ட்ரைட் லைன் பார்த்து இதுக்கு ஸ்ட்ரைட் லைன் பார்த்து ஒரு இன்ச் ஒரு இன்ச் தள்ளி மார்க் பண்ணி நம்ம லைன் போட்டுப்போம்.
இப்போ நம்ம இங்கேருந்து ஒரு லைன் போட்டுப்போம். லைனை இப்படி கர்வாக போடுங்க. இந்த லைனுக்கு கர்வாக போட்டு இங்கேருந்து இந்த கோட்டுக்கெலாம் அப்படியே ஜாயின் பண்ணிடுங்க. போட்டுட்டு இப்போ தையலுக்கு நம்ம ஒரு இன்ச் கேப் விட்டு அதே மாதிரி கர்வாக போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட். இப்போ மார்க் பண்ணியாச்சு. இதை நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதை ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி போட்டுக்குவோம். இப்போ இங்கே ஃபோல்டில் இருக்கா, இதை கட் பண்ணி எடுத்துப்போம் தனியாக. இப்போ கட் பண்ணியாச்சு. அவ்வளோதான். பேண்ட்டுக்கு நம்ம கட் palazzo பேண்ட்டுக்கு கட் பண்ணிட்டோம். அளவு பேண்ட்டை வச்சு எப்படி ஈஸியாக கட் பண்ணுறதுன்னு பார்த்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஈஸியாக நம்ம பேண்ட்டு அளவு பேண்ட்டை வச்சு எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதாவது இது வந்து எனக்கு யூடியூப்பில் ஃபஸ்ட்டு வீடியோ, கொஞ்சம் பேசுகிறதுக்கு தயக்கமாக இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.